இன்னைக்கு திருவள்ளூர் தொகுதியில் இருக்கும் புட்லூர் ஏரியில் வந்து கொஞ்ச நாட்களாகவே ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. அது வந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் அங்கே வந்து கழிவு நீர் க கலப்பதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. அதை ஆய்வு செய்ய இன்னைக்கு வந்திருந்தோம். நம்ம இங்கே புட்லூருடைய அந்த சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையில் இப்போது ஆய்வு செஞ்சுருக்கோம். அது வந்து அதில் சில குறைபாடுகள் இருக்குது. நேற்று கலெக்டரும் வந்து பார்த்துருக்காப்புல. அதனால் அந்த குறைபாடுகளை முதல்ல வந்து நிவர்த்தி செய்ய சொல்லி நேற்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நானும் இன்னைக்கு அவங்க இருக்கிறவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்து அதை வந்து மறுபடியும் புட்லூர் ஏரியில் விடணுன்றதான் ப்ராஜெக்ட்டு. இப்போ சுத்திகரிப்பு செய்ய முடியலன்னா அதை ஏரியில் விடுறது வந்து ஒரு எல்லாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த வார் ஃபூட்டிங்கில் இந்த எஸ்டிபியில் இருக்கிற குறைபாடுகளை சரி செய்ய சொல்லி இப்போது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அது முனிசிபாலிட்டி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதை ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதை வாட்டர் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து டெஸ்ட் ரிப்போர்ட்டை கலெக்டர்கிட்டையும் சப்மிட் பண்ண சொல்லி நான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன்.
சார், வருடம் வருடம் இதே நிலைமை தான் ஏற்படுது. போன வருடம் பார்த்தீங்கன்னா மீன்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மீன்கள் வந்து இறந்து போச்சு. இப்போ மீன்கள் இறக்கத்துக்கு முன்ப முன்பாக இது போன்ற அந்த துர்நாற்றம் வீசிட்டு அதுக்கப்புறம் மீன் வந்து இறந்து போகுது. இது தொடர்ந்து நடைமுறையில இந்த கழிவுநீர் நீர்த்தேக்கம் இருக்கு. இது குறித்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அதுதான் இது வந்து முறைப்படி செய்ய வேண்டிய வேலை. இதில் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் தப்பாக போச்சுன்னா கூட இந்த சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிடும். சிஸ்டம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா தண்ணியில் இருக்கிற ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாயிரும். அப்புறம் அந்த ஆல்கேன்னு சொல்லப்பட்ட ஒரு விதமான பாசி வந்து அந்த ஏரிகளில் ஜாஸ்தியாக வளர ஆரம்பிச்சிடும். அப்போ மீன்களுக்கு ஆக்சிஜன் இல்லாமல் ஒரே நாளில் இறந்து போயிடும். அதனாலேயே துர்நாற்றங்கள் வீசும். இது வந்து ஒரு செயின். அந்த செயினில் வந்து எந்த இடத்துல தவறானாலும் அது பிரச்சனை. அப்போது மெயினாக இப்போ எங்களுக்கு கண் பா எங்களால் பார்க்க முடிகிறது இந்த எஸ்டிபியில் இருக்கிற சில குறைபாடுகள். அதை மெயின்டெனன்ஸ் இல்லாமலோ இல்லை அது கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக இன்லெட் வருது அப்படின்ற அவங்களுடைய குறைகளையோ இதை ஒன்றா சேர்த்து தான் நிவர்த்தி செய்யணும். அடிஷ்னலாக கெப்பாசிட்டிக்கு அவங்க அடிஷ்னல் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. பட் இருக்கிறத வந்து தவறு இல்லாமல் செயல்படுத்தணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
வர்றது இங்கே சுத்திகரிப்பு பண்ணாமையே டைரெக்டாக கொசஸ்தலை ஆற்றுல விட்டுறாங்க.
அதான் இப்போ சுத்திகரிப்பு பண்ணாமல் எப்பயுமே விடக்கூடாது. அப்போ அது கலெக்ட் பண்ணுறதே தவறு. சுத்திகரிப்பு பண்ணாமல் இல்லை, சுத்திகரிப்பு புட்லூர் ஏரியில விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக கொசஸ்தலை ஆறுக்கு வந்து ஒரு பைப் லைன் போட்டிருக்காங்க. அதையும் சுத்திகரிப்பு செஞ்சு தான் விடணுமே தவிர அதை வந்து சுத்திகரிப்பு செய்யாமல் விடக்கூடாது. மறுபடியும் இதை தொடர்ந்து நாங்கள் ஆய்வு செஞ்சு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றதை கண்டிப்பாக என்ஷூர்.